ஆனால் நாம் முதல்ல இருந்து சொல்வதுங்கன்னா தமிழகத்தில் ஓகே இந்த மது அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன் எங்களை பொறுத்தவரை Indian made foreign liquor I M F L, இந்த இந்த கெமிக்கல் காம்பவுண்டில் தயாரிக்கக்கூடிய அந்த மது, அதைத்தான் நம்ம மது மதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு தென்னை மரம் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய கள் என்பது ஆண்டாண்டு காலமாக தமிழகத்தில் புழக்கத்தில் இருந்துச்சு. ஆண்டாண்டு காலமாக இவர்கள் சாராய கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு கையெழுத்து போடும் வரை தமிழகத்தில் கள்ளுக்கடை எல்லாமே இருந்துச்சு, அதை மூடிட்டாங்க. நாம் சொல்வது இதை திரும்ப திறங்க, நம்பர் ஒன். இரண்டாவது, டாஸ்மாக்கை படிப்படியாக குறைக்க ஆரம்பிங்க, நம்பர் டூ. டாஸ்மார்க் எவ்வளோ வேண்டாம், குறைக்க ஆரம்பிங்க. மூன்றாவது, அரசே முன்னாடி இருந்து ஒரு வியாபாரியை போல சாராயத்தை விற்க வேண்டாம். இந்த மூணு நம்ம சொல்றோங்கண்ணா. அதனால தமிழகத்துல வந்து மது விலக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நாமளும் சொல்லியிருக்கின்றோம், அது சாத்தியமில்லாதது. காரணம், hundred percent alcohol free state கொண்டு வர முடியாதுங்கண்ணா. நாம் சொல்வது நூறு சதவீதம் கள்ளுக்கடைகளை திறங்க, பனங்கள் தென்னங்களை கொண்டு வாங்க. குறிப்பாக இந்த லிக்கர் ஐஎம்எஃப்எல் அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணுங்க. ஒரு பார்ல ரெகுலேட் பண்ணுங்க, அரசு விற்காதீங்க, தனியார் கையில கொடுங்க. பெரிய பெரிய five star three star ஹோட்டல்ஸில் regulate பண்ணுங்க. ரெகுலேட் பண்ணி அதை கொண்டு வாங்க. டாஸ்மார்க் என்கின்ற போர்வையில தெரு தெருவில் ஓப்பன் பண்ணி அதை வந்து அரசு எடுத்து நடத்தாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ குஜராத்தில் குஜராத் நூறு சதவீதம் மது இல்லாத மாநிலம் இல்லைங்கண்ணா. அங்கே பெர்மிட் கொடுக்குறாங்க. அந்த பெர்மிட் யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு மது அலோட் இருக்கு. அதே போல கேரளாவில் ஒரு மாடல் கொண்டு வந்தாங்க, எந்த ஹோட்டல்ல எப்படி கொடுக்கணும் அங்கேயும் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அங்கே எதுவுமே இல்லாமல் நாங்கள் சொல்வது பிளாங்கெட்டாக பண்ணாதீங்கன்னு சொல்லவே இல்லைங்கண்ணா. பிளாங்கெட்டாக நூறு சதவீதம் நாளை காலையில் மூடுங்க, முடியாது. கள்ளுக்கடைகள் திறப்பதற்கு என்ன பிரச்சனை என்பதை தமிழக அரசு ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னா, காரணம் இதெல்லாம் திறந்தாங்கன்னா ஐஎம்எஃப்எல் உடைய ஆஃப்டேக் குறையும். ஐஎம்எஃப்எல் ஆஃப்டேக் குறைஞ்சதுன்னா சாராய நிறுவனங்களுடைய முதலாளிகளுக்கு பிரச்சனை வரும். நிறைய பேர் திமுகவை சார்ந்து இருக்கிறாங்க. இது மட்டும்தானோ தவிர துரைமுருகன் சொல்வது போல வேற எந்த காரணமும் இதில் இல்லைங்கண்ணா. ஆனால் பிடிஆர் அவர்கள் இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதி அமைச்சராக இருந்தாங்க. அவங்க இதே போல பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப பாயிண்டடாக கேட்டீங்க, ஓல்டு பென்ஷன் திட்டமா நியூ பென்ஷன் திட்டமான்னு. அவர் சொன்ன பதில் நான் அப்படியே திரும்ப சொல்றேன். பிடிஆர் அவர்கள் சொன்னது, இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதி அமைச்சராக தமிழகத்தில் நியூ பென்ஷன் திட்டம் என்பது சாத்தியம் இல்லாதது, அது வராது என்பது பிடிஆர் அவங்க சொன்னாங்க. ஹிமாச்சல்ல இதே போல காங்கிரஸ் அவர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து எலெக்ஷன் ஜெயிச்சு இதுவரைக்கும் நிறைவேற்ற முடியல. ஸோ இந்தியா முழுவதும் நீங்க பாருங்க, காரணம் இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் என்பது யாருக்கும் எந்த விதத்திலும் அது தவறு செய்கிற ஸ்கீம் கிடையாதுங்கண்ணா. இதுல முதல்ல வந்து மாசம் மாசம் வரக்கூடிய பென்ஷன் வந்து அங்கே லம்சமா வரும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா மாறும். அது நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல வேற வேற இடத்துல போடுவீங்க. இதை வந்து எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. அதனால் தமிழக அரசு வந்து இன்னைக்கு மறுபடியும் அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போற முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களாலே முடியாதுங்கண்ணா. அதற்கான ஃபினான்ஸ் தமிழக அரசுகிட்ட இல்லை. அதனால் இன்னைக்கு அவங்க பேருக்கு சொல்லலாம், ஒரு அரசு அதிகாரி பல விஷயத்தை பார்க்குறாங்கண்ணா. அதில் பென்ஷன் ஸ்கீம் ஒன்று, அதே நேரத்தில் அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு ஒன்று, அரசு அதிகாரிகளுக்கு மன நிம்மதி ஒன்று, அதே நேரத்தில் அரசு அதிகாரிகள் வேலை செய்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல் ஒன்று. இதெல்லாம் பார்த்து தான் அரசு அதிகாரி ஓட்டு போடுறாங்க. அதனால இந்த முறை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக தமிழகத்தில் இரண்டாவது இடத்துல வந்திருக்கும் அரசு அதிகாரிகளுடைய வாக்குகளை பெற்றிருப்பதில். அது தொடர்ந்து மேலே போகத்தான் போகிறோம். எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் அரசு அதிகாரிகளுடைய வாக்கு வராது, பணியாளர்கள் வாக்கு வராதும்பாங்க. ஆனால் இந்த முறை ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டுக்கு மேலே அரசு அதிகாரிகள் பணியாளர்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கு. அதனால் வருகின்ற காலத்தில் நிச்சயமாக படித்தவர்கள் அரசு அதிகாரிகள் எல்லாம் மாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதனால திமுக பேனிக்காய் என்ன வேணாலும் சொல்லலாம். இதற்கு பல காரணங்கள் இருக்கு. விஏஓ திமுக ஓட்டே போட மாட்டான். காரணம் மணல் திருடன்லாம் வந்து அடிக்க வர்றான். காவல்துறை எதுக்காக திமுக ஓட்டு போடுவாங்க? எந்த காலத்திலையும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் ஒரு ஒரு அரசு அதிகாரிகள் குழுமமும் ஒரு ஒரு குரூப்பும் திமுகவை விட்டு வெளியே வர ஆரம்பித்து விட்டார்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.